வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் எல்லாம் வல்ல தில்லை ஆனந்த நடராஜமூர்த்தியும் தில்லை சிவகாம சுந்தரி அம்பாள் உடன் நான்கு ரத வீதியில் பக்தர்களுக்கு காட்சி தரும் இந்த அரிய வேளையில் சேவையில் தில்லைவாழ் கடலூர் மாவட்ட தென்னிந்திய விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பாக பக்தர்களுக்கு பொங்கல் மற்றும் குடிநீர் விநியோகமானது செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கடலூர் மாவட்ட தலைவர் ஜி அரங்கநாதன் தலைமை ஏற்க முன்னிலையாக மாவட்ட செயலர் ப கலைப்புலி கணேசன் அவர்கள் முன்னிலை ஏற்க மாவட்ட பொருளாளர் ராஜரத்னம் அனைவரையும் வரவேற்றார்கள். நிகழ்ச்சிக்கு நகரத் தலைவர் செல்வ சீனிவாசன் மற்றும் நகர செயலாளர் முத்துக்குமாரசாமி சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். இதில் கலந்து கொண்டோர் மாவட்ட துணைத் தலைவர் ராமநாதன், மாவட்ட துணைச் செயலாளர் காட்டூர் செல்வம், நகர துணைத் தலைவர் ஜி சுரேஷ், மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ் அண்ணாதுரை, மாவட்ட துணைச் செயலாளர் வேல்முருகன், நகர துணைச் செயலாளர் மணி ரஹமதுல்லா, டேவிட் பாபு, பார்த்திப மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.